புதுக்கோட்டை கீழ இரண்டாம் வீதியில் செயல்பட்டு வரும் சாஸ்தா சைவ உணவகத்தின் 14ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச பிசியோதெரபி மருத்துவம் மற்றும் ஆலோசனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் உணவக பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது உடலை பரிசோதனை செய்து கொண்டு பிசியோதெரபி சிகிச்சை எடுத்துக்கொண்டனர். அவர்களுக்கு மருத்துவர் அருண் பிசியோதெரபி சிகிச்சை அளித்தார். அவர்களுக்கு மருத்துவர் அருண் பிசியோதெரபி சிகிச்சை அளித்தார். மேலும் இந்த மருத்துவ முகாமில் மாநகர் மன்ற உறுப்பினர் கார்த்திக் மிஸ் மூர்த்தி, திமுக வட்ட செயலாளர் ஆறுமுகம், பசுமை குழு உறுப்பினர் கண்ணன் மற்றும் பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உணவக உரிமையாளர்கள் கோபால், கிருஷ்ணன் மற்றும் குடும்பத்தினர் இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
என்ன ஆயிடுச்சுன்னா தெரியுது, நடக்க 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 தேஞ்சிக்கிட்டே இருக்கும். நிற்காதுமா, சும்மா லைட்டாக சூடு பிடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். கூட வலி இல்லாமல் இருக்கும். ஏன்னா இதனால இன்னும் அடுத்து கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா இடுப்பு வலி வலிக்க ஆரம்பிக்கும். இடுப்பு வலி வந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நம்ம வந்து ரொம்ப
இங்க வரைக்கும் இந்த இடம்.
இடுப்புல
துவக்க விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்திலே அதுவும் புதுக்கோட்டை நகரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வசதியாக இங்கே அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு நம்முடைய கோபால் அவர்களும் இந்த சாஸ்தா மெஸ்ஸை ஆரம்பித்து 14 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வருவது என்பது பாராட்டுதலுக்குரிய ஒன்றாகும். பொதுவாக உணவகங்கள் நடத்துகின்ற பொழுது அதை மிக கவனத்தோடு நடத்த வேண்டும். அதை மிக கவனத்தோடு நடத்தி வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி.